இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளுக்கமைய உயிரியல் பிரிவில் குருநாகல் மலியதீவு வித்தியாலயத்தின் சந்தித்தி நிம்ஹாரா எஹுடு ஆராய்ச்சி தேசிய மட்டத்தில் முதலாவது இடத்தை பெற்றுள்ளார். இந்த நிலையில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளுக்கமைய உயிரியல் பிரிவில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கல்வி பயின்ற இரட்டை சகோதரர்கள் தேசிய மட்டத்தில் மூன்றாம் மற்றும் ஐந்தாம் இடங்களை பெற்றுக் கொண்டனர். உயிரியல் பிரிவில் ஜமுனானந்தா பிரணவன் தேசிய மட்டத்தில் மூன்றாம் இடத்தினையும் யாழ் மாவட்டத்தில் முதலாம் இடத்தையும், ஜமுனானந்தா சரவணன் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் மாவட்டத்தில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டனர்.
இந்து கல்லூரி அன்னைக்கும், எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்களுக்கும், சக நண்பர்களுக்கும், பெற்றோருக்கும், பாடசாலை அதிபர் ரட்னம் செந்தில்மாறன் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட நிலையில் ஐந்துக்குள் வருவேன் என்று தான் எதிர்பார்த்திருந்தேன். நான் முதலாம் இடம் வருவேன் என்று எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் ரெட்டியர்கள். எங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் நாங்கள் சேர்ந்து படிப்போம். ஒவ்வொரு நாளும் டெய்லி படிக்கிற நாங்கள்.
எனது இலக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியனாக வந்து எங்கள் அப்பாவைப் போல வந்து ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்பதே ஆகும். மேலும் வந் மேலும் எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர் மற்றும் பெற்றோர்களுக்கும் என் சக நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாங்கள் இந்த எங்களுக்கு ஜூனியராக இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டியது, பேப்பர் செய்யக்க வந்து நீங்கள் டைமை ப மேனேஜ்மெண்ட் பண்ணி செஞ்சு பார்க்கணும்.
இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. எனது பிள்ளைகள் இருவரும் யாழ் மாவட்டத்தில் முதலாவதும் இரண்டாவதுமாகவும் தேசிய மட்டத்தில் மூன்றாவதும் ஐந்தாவதாகவும் வந்துள்ளார்கள். இவர்கள் இந்த பரீட்சையும் மிகவும் சிறப்பாக செய்தார்கள். குறிப்பாக ஐந்து வயது மட்டும் பெரிதாக படிப்பிக்கவில்லை, கூட விளையாட்டு அதுகளில் விட்டு நான். மற்றது அதற்கு பிறகு படிப்பதற்குரிய விசேடமான நூல்களை வேண்டி கொடுத்த நான். நூலகத்துக்கு சென்று சிறுவர் பகுதியில் அவர்களை அந்த புத்தகங்கள் எடுத்து படிக்கிற ஆற்றலை உருவாக்கினான். நானும் தினமும் குறைந்தது நாலு மணித்தியாலங்கள் வீட்டிலிருந்து படிப்பேன். நான் படிப்பதை பார்த்து பிள்ளைகளும் புத்தகங்கள் எடுத்து படித்துக் கொள்வார்கள்.
பௌதிக விஞ்ஞானம் எனப்படும் கணித பிரிவில் கம்பஹா பண்டாரநாயக்க வித்தியாலய லசந்த ரன்சரகுமார தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றார். இதனிடையே வெளியிடப்பட்ட உயர்தர பரீட்சை பெறுபேறுகளுக்கமைய கணித பிரிவில் யாழ்ப்பாணம் ஹார்லி கல்லூரியைச் சேர்ந்த கந்ததாசன் தசரத் அகில ரீதியில் இரண்டாம் இடத்தையும் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தினையும் பெற்றார்.
நான் இந்த பெறுபேறுகளை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த எனது பெற்றோர், எனது சகோதரன், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசிரியர்கள், எனது சக நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்காலத்தில் நான் செயற்கை நுண்ணறிவு துறையில் பொறியியலாளராகி நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்வேன். நான் கிளாஸுகளுக்கு ஒழுங்கா போய் கிளாஸில் வார டவுட்ஸை அங்கேயே கிளியர் பண்ணி எந்த அண்ணாட்டையும் கேட்டு டவுட்ஸை கிளியர் பண்ணி கொள்கிறேன் நான்.
புலமை பரிசில் பரீட்சையிலே மூன்று புள்ளிகளை வெட்டுப்புள்ளியை விட குறைவாக பெற்றிருந்த நிலை காணப்பட்டது. ஆனாலும் அந்த இதிலிருந்து விடாமுயற்சியாக தன்னுடைய இந்த கல்வி செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வந்தார். தினந்தோறும் பாடசாலையில நடக்கின்ற கற்றல்கள், அதன் பின்னர் வகுப்பிலேயே கற்பிக்கின்ற விடயங்களை அன்றாடம் வீட்டிலே வந்து பயிற்சிகளை செய்து பார்த்துக் கொள்வார். அதிலேயும் பிரதானமாக இந்த கடந்த கால வினாத்தாள்களை நேர அடிப்படையிலே அந்த பேப்பருக்கு விடைகளை எழுதி பார்த்து அதை ஸ்கீமோடு ஒப்பிட்டு திருத்தி பார்த்து அதை தன்னுடைய பாட ஆசிரியர்களோடையும் கலந்துரையாடி சகோதரன் சாகித்யனிடம் கேட்டு கலந்துரையாடி இரண்டு பேரும் அதிலே தங்கள் விடயங்களை தெளிவுபடுத்திக் கொள்வது இந்த வெற்றிக்கு உறுதுணையாக அமைந்தது என நம்புகின்றேன்.
இதற்கு முதலில் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். அந்த தினமும் தன் முயற்சியால் நாங்கள் ஒரு நாளுமே அவருக்கு படி கிளாஸுக்கு போன்னு சொன்னதே இல்லை. அவர் தானாகவே அந்த தன் கற்றல் செயற்பாடுகளை சிறந்த முறையில் செயற்படுத்தி கொண்டு வந்தவர். இந்த திரியை எடுத்து உண்மையில் ஒரு மா இந்த தேசிய மட்டத்தில் ரெண்டாவதாக வந்தது உண்மையிலே ஒரு சந்தோஷம்.
கொழும்பு விசாகா வித்தியாலயத்தில் அமாஷா துலாரி பெரேரா வர்த்தக பிரிவில் தேசிய ரீதியில் முதலிடத்தை பெற்றார். கலை பிரிவில் கம்பஹா ரத்னாவளி மகளிர் வித்தியாலயத்தின் செனாலி சமத்கா ரணசிங்க தேசிய மட்டத்தில் முதலிடத்தை பெற்றார். பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை நாராமல மயூரபாத கல்லூரியின் ரவிஹன்ச ரொசாயிரோ பெற்றுக்கொண்டார். சந்தலங்கா தேசிய பாடசாலையின் நெத்மி நவோத்யா மாரசிங்க உயிர் வள தொழில்நுட்ப பிரிவில் தேசிய ரீதியில் முதலிடத்தை பெற்றார். இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தெட்டு மாணவர்கள் மூன்று பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளனர். இருபத்தொன்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்து நான்கு பேர் மூன்று பாடங்களிலும் சித்தியடையவில்லை என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்தது.
பெறுபேறுகளை பொறுத்தளவிலே மூன்று லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று நான்கு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்காக விண்ணப்பித்திருந்த போதும் அவற்றிலே இரண்டு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தொரு பரீட்சார்த்திகள் தோற்றியிருக்கிறார்கள். அவர்கள் பரீட்சைக்கு விண்ணப்பித்தவர்களிலே எண்பத்து மூன்று சதவீதமானவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருக்கிறார்கள். உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையிலே பல்கலைக்கழக அனுமதி பெற்ற மாணவர்கள் அறுபத்து நான்கு தசம் ஏழு மூன்று சதவீதமானவர்கள். இவர்கள் இரண்டு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தொரு பரீட்சார்த்திகளில் ஒரு லட்சத்து எழுபத்து ஏழாயிரத்து ஐநூற்று எண்பத்தெட்டு பரீட்சார்த்திகள் பல்கலைக்கழகத்துக்கான அடிப்படை தகுதியை பெற்றிருக்கிறார். நிகழ்நிலையிலே விண்ணப்பிப்பதன் மூலமாக பரீட்சை சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் நிகழ்நிலையிலே விண்ணப்பிப்பதன் மூலம் அவர்களுக்கான பரீட்சை சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம்.
விரைவு தபால் மூலமாக அவர்களுடைய வீடுகளுக்கே இந்த பரீட்சை சான்றிதழ்கள், பெறுபேற்று சான்றிதழ்கள் வந்து கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. நேரடியாக சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதாக இருந்தால் நாளைய தினம் ஏப்ரல் இருபத்தெட்டாம் திகதி முதல் பரீட்சை திணைக்களத்துக்கு நேரடியாக வருகை தந்து ஒரு நாள் சேவையிலே விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதன் மூலமாக அவர்களுக்கான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
பரீட்சார்த்திகள் online exams dot G O V dot L K எனும் இணையதளத்திற்கு பிரவேசித்து பெறுபேற்றை மீளாய்வு செய்வதற்காக விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.